இங்கே மட்டும் பார்க்கிங் இல்லையா? இந்த இது தெரியுது, இது மட்டும் பார்க்கிங் இல்லையா? இன்னொரு இடத்துல எங்கேயோ பார்க்கிங் இல்லையா, பார்க்கிங் போட்டுருக்காங்களா? பார்க்க போனால் இந்த ஒரு கார் ரெண்டு போகுது, இதுவும் அங்கே தான் பார்க்கிங்கில் போதும். பார்த்தீங்களா எல்லா வாகனங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க ஜனாதிபதி அரசாங்கத்தில் இந்த கொடுத்த வாகனங்களை பறிமுதல் செஞ்சு கொண்டே இருக்காரு. வாகனம் இப்போ வந்து கொண்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நடுவையில் இப்படிலாம் காரை கொண்டது நம்மளோட சொத்தெல்லாம் அநியாயம் இங்கே கொண்டு பார்க் பண்ணி வச்சுக்காருங்களே. இதெல்லாம் யார் பணம்? நம்மளோட வரிப்பணம். எங்கள் ஜனாதிபதியை பார்த்தீங்க தானே, நேர்மையாக செஞ்சுக்காரு எல்லாத்தையும்.
வரிப்பணம்.
என்ன மாதிரி இதில் ஒரு கார் எடுத்து போங்க நீங்கள்.
ஓ, ஆட்டோ போட்டு காரை எடுத்துட்டு தான் போக போறேன்.
அதான் கார் எடுங்க.
அதான் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அந்த டொயாட்டாட லேண்ட் க்ரூசர் ஒன்று எடுத்தா காணும்.
இதெல்லாம் நம்மளோட சொத்து தானே, இது உங்கள் சொத்து, எங்கள் சொத்து.
Bye bye bye, see you.
Okay.
இது அரசாங்க வாகனம் போட்டுற வேணாம்.
ஓ, அது உங்களோட சொந்த வாகனம், அதை நாங்கள் போட மாட்டோம். இந்த காரில் இங்கே தான் நான் கிடந்து
எனக்கு டவுட்டாக தான் இருக்கு.
எல்லாம் பெருமதியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ரெண்டரை கோடி, மூன்று கோடி, நாலு கோடி அடகு. எல்லாம் யாரை சொத்து, யார் யார் யூஸ் பண்ண கார் இது இல்லை. கிட்டத்தட்ட சசியன் இதுக்குள்ள இப்போ எத்தனை கார் வரும் இதுக்குள்ள?
உள்ளருக்கு ஒரு அறுபது எழுபது
அறுபது எழுபது கார் கிட்ட இருக்கேனே இடத்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கி வீடியோக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே நிற்க பார்த்தீங்கன்னா நிறைய கார்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் இந்த கொண்டு இந்த கொண்டு போன கார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பி திரும்பி கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு இங்கே இப்போ வச்சு கொண்டு இருக்காங்க. அதாவது இந்த எம்பி மாதிரி கொடுத்தாங்களே காரு, அதெல்லாம் நம்மளோட புதிய ஜனாதிபதி எல்லாத்தையும் பறித்து கொண்டு வந்து பறிமுதல் செய்து கொண்டு அடிக்க வச்சுக்காரு. அதை பார்க்க வந்தாங்க. நம்மளோட யார் நிற்கிற பார்த்தீங்கன்னா நம்மளோட சசியன் நிற்காரு, நம்மளோட அண்ணன் தான் Colombo ல இருக்கிறாரு, தங்கமான மனுஷன்.
தங்கமான மனுஷன்.
அவரை பற்றி நான் நிறைய விஷயம் இப்போ இல்லை அப்டேட் பண்ணுறேன். சசியனா இதை பற்றி சொல்லுங்களேன், இது எதுக்கு நேராக இப்போ இது காரை பார்க்க பண்ணி வச்சுக்காங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டார் அவர், வீட்டுட்ட கேட்கறதா ஏடா அவர் இங்கே இருக்கிற வாழடு அதை சொல்ல மாட்டார்.
நான் நான் இங்கே வாழணும்.
வாழணும் அவரு.
நாங்கள் போயிட்டு இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம் காரெல்லாம் போயிட்டு.
நீங்கள் வந்து நமக்கு போடுங்க.
ஓ, இங்கே வாகனங்கள்லாம் வந்து கொண்டே இருக்கு, இப்போ பார்க்கிங்கில் போட்டு கொண்டே இருக்காங்க ஃபுல்லாக.
கோல் பஸ் முன்னால் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு பீஸுக்கு முன்னுக்கு இருக்குது. இங்கே பாருங்க,
வா, கிட்ட போய்.
மில்டன்.
காரை எத்தனை கார் வந்து இப்போ பார்க் பண்ணி கொண்டே இருக்காங்க. கார் இப்போ வந்து கொண்டே இருக்குது, இன்னும் கார் இது முடியலை, காரு காராக வந்துன்னு இருக்கு. வாங்க அந்த விதவிதமான காரில் போய் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அதான் இந்த காரில் இங்கே தான் நான் கிடந்து
எனக்கு டவுட்டாக தான் இருக்கு.
எல்லாம் பெருமதியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ரெண்டரை கோடி, மூன்று கோடி, நாலு கோடி அடகு. எல்லாம் யாரை சொத்து? நம்ம நம்ம சொத்து தான், எல்லாம் நம்ம சொத்து தான்.
நம்மளோட சொத்து தான், நம்ம சொத்து தான்.
இங்கே பாருங்க. ஆனால் இது யார் யார் பார்க் பண்ணதுன்றே தெரியல. எல்லாரும் பார்க் பண்ணாக்கெல்லாம் ஒருத்தர் என் காணம் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. இங்கே பாருங்க,
ஃப்ராடோ
இந்த காரை பெருமதியே கிட்டத்தட்ட நாலு கோடி ஆச்சு வரும், மேக்ஸிமம் நாலு மூணு கோடி கிட்டே வரும். அது மட்டும் அங்கே இருக்கு.
மேக்ஸிமம் மூணு மூணு கோடி வரும் டொயாட்டா ஃப்ராடோ.
இது டீசலா பெட்ரோலா? இது டீசல் தானே.
இது டீசல்.
கிலோமீட்டர் வச்சு தான் ஓடும் ஒரு லிட்டருக்கு.
ஓ, அஞ்சு ஆறு அப்படி தானே ஓடும்.
அஞ்சு ஆறுண்டா ஜோசி பாருங்க, அஞ்சு ஆறுண்டா யார் இது பெட்ரோல், யார் டீசல், இதெல்லாம் எல்லாம் நம்மடா மக்கள். இங்கே பாருங்க, லைன் இல்லை, யார் யார் யூஸ் பண்ண கார் இது இல்லை.
இங்கே முழு பேருங்க வாரா போகிறா எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு கண்காட்சி மாதிரி ஆகிட்டு இப்போ இதெல்லாம்.
கார் ஸ்டோர் ரூம்னா ஆப்போ சொல்லுவாங்க வெளியில்.
இங்கே டிஃபெண்டர்
டிஃபெண்டர் விலை மதிக்க முடியாத கார்கள்.
இதெல்லாம் எவ்வளோ சசியன் வரும் இந்த கார்லாம்? ஒரு அஞ்சரை கோடிக்கு மேலே வருண்ணே.
ஆ எல்லாம் கோடி கணக்கு தான்.
இதே காணுமே நம்ம Sri Lanka வல்லரசு ஆகிறதுக்கு.
ரேஞ்ச் ரோவர் ரேஞ்ச் ரோவர்
இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது.
இதே மாதிரி நிறைய இடத்துல வச்சுக்காங்கண்ணே இந்த காரெல்லாம். யாரும் இந்த காரை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் இவரத்தை பார்க்கிங்கே போட்டு வந்துட்டாங்க. இந்த கயிறை கட்டிருக்காங்க. முதல் கயிறு கட்டலை, இப்போ கயிறை கட்டி வச்சுக்காங்க. ஏன்டா நிறைய பேர் இப்போ நிறைய இடத்துல வீடியோலாம் போட்டு சமூக வலைத்தளத்தில் இது வந்து Trending காகவே போய் கொண்டிருக்கு. இப்போ ஒரு கண்காட்சி மாதிரி. அதாலேயே இப்போ ஒன்றும் செஞ்சு கொள்ளலாம் கிடக்கு. இங்கேருந்து சைட்லேருந்து காட்டுறது பாருங்க இந்த காரை எவ்வளோ தூரம் மட்டும் கிடக்குது. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட சசியன் இதுக்குள்ள இப்போ எத்தனை கார் வரும் இதுக்குள்ள?
உள்ளருக்கு ஒரு அறுபது எழுபது
அறுபது எழுபது கார் கிட்ட இருக்கேனே. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து இதுலேருந்து வீடியோ எடுத்துக்கொண்டே தான் இருக்காங்க ஃபுல்லாக.
அங்கே அடுத்த சைடு இருந்தால்
இந்த அது மட்டும் இல்லை, அங்காலையும் காரெல்லாம் பார்க் பண்ணி வச்சுக்காங்க. இதெல்லாம் யார காருன்னு தெரியல. இல்லை வேலை செய்கிறாங்களோ மேலே வேலை செய்கிறார்கள், ஹோட்டலுக்கு வந்தாங்களா அது தெரியலை. இங்கே பாருங்க, சங்கலீலா ஹோட்டல் தெரியுமா? இங்கே தானே ஃபஸ்ட்டு குண்டு அடிச்சதுன்னு. இந்த ஹோட்டல் தான் முதல்ல குண்டு அடிச்சது, இந்த இடம் தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சங்கலீலா ஹோட்டல். உங்களுக்கு தெரிஞ்சுங்க, முதல்ல ஈஸ்டரில் குண்டு அடித்தது இங்கே தான் ஹோட்டலில். இதில் வெளிநாட்டு டூரிஸ்ட் ஆகலாம். இப்போ எல்லாரும் பார்க்குற ஆட்கள் முழு பேருமே ஒரு இதாக தந்துடுறாங்க. இப்போ காரு கிட்ட போகல, காரை தள்ளி நம்ம வீடியோ எடுக்கலாம். யாருங்க அங்கே உள்ளுக்குள்ளே பார்க் பண்ணிக்கிற என்ன கார் தெரியலையா அதெல்லாம்.
உள்ளுக்குள்ளேயே தான் கார் பார்க் பண்ணியிருக்கிறான். அங்கே பாரு, இந்த தொங்கல் இருந்து அந்த தொங்கல் மட்டும் ஃபுல்லாக கார் தான்.
ஏ இங்கே வாங்க தம்பியே பாப்போம். இந்த கா இதை வியூவை காட்டலான்னு பார்த்தா செட் ஆகுது இல்லை. இங்கே பாருங்களா, இந்த வியூவோட சேர்ந்து எத்தனை கார் பார்க்கிங்கில் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஒரு கார் வருது, இதுவும் பார்க்கிங் தெரியல.
பார்க்கிங் வேலை என்னென்னு தெரியல, பார்ப்போம்.
எல்லாரும் எம்பி மாற கார்லாம் பறிமுதல் தான் இப்போ. சரி, இங்கேயும் ஒரு கார் தான் பறிமுதல் தான் செஞ்சு போட போகிறாங்க அவங்களாம் தெரியுது. இருக்கிற எல்லாம் முழு பேர் நம்மளோட கடுப்பாக தவிர அதை பார்த்துட்டு
මේ ටික ඔක්කොම දුන්නා නම් රටේ ණය ටික ඉවර කරන්න පුළුවන්.
මේ ටික වික්කනා නේ.
ඔව්.
அங்கே அங்கே போய் பார்ப்போமா?
எங்கால இந்த சைட் மட்டும் தான் இருக்கு.
இங்கே அடுத்த சைட்
இங்கே சைட் மட்டும் தான் சசி எனக்கு வரும்.
මේ මේ විතර තව කොහෙද තව තියෙනවද?
வியாரமாதேவி පැත්තේ තියෙනවා.
ஏத்தினா
போய் பார்த்தீங்கன்னா
அது அங்க இருக்கு. விகா விகாரமாதேவி.
எங்கே இருக்கு?
வியாபாரம் இது
அது ஒருத்தர் இருக்கு.
அது இங்க அது பார்க், விகாரமா பார்க் இப்படி போகணும்.
இப்படியே போயிட்டு போவோம்.
அங்கே எவ்வளோ கணக்காரா போட்டிருக்காங்க?
ஓ
ஆ, அங்கேயும் நிறைய.
அங்கேயுமா
அது வேற வேற இடம்.
வேற இடம்னே அங்கேயும் போட்டிருக்காங்க.
ஆ,
பா விளையாடி தான் வச்சுக்காங்க போட்டு நம்ம. இதெல்லாம் நம்மளோட சொத்து தான், நம்மளோட வரிப்பணம் தான் இதெல்லாம். நம்மளோட வரிப்பணத்தை விளையாடி ஃபுல்லாக எங்கேயானு கார் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு உள்ள. அக்கா என்ன சொல்கிறாமா, வானத்தை ஒன்று எடுத்து போட்டாமா. சரிங்களா?
நம்ம ஸ்டேட்டஸ் போடுவோம் தான் எடுத்து ஸ்டேட்டஸ் போடுவோம் உடனே.
கார் இருக்கு அக்கா சொல்கிறா, வானத்தை எடுத்து போக தம்பின்ற இடத்து. என்ன மாதிரி இதில் ஒரு கார் எடுத்து போங்க நீங்கள்.
ஓ ஆட்டோ போட்டு காரை எடுத்துட்டு தான் போக போறேன்.
அதான் கார் எடுங்க.
அதான் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அந்த டொயாட்டாட லேண்ட் க்ரூசர் ஒன்று எடுத்தா காணும்.
இல்லை நம்மளோட சொத்து தானே இது, உங்கள் சொத்து. எங்கள் சொத்தை நாங்கள் விற்போம், எடுப்போம், ஓடுவோம்.
ஓ வடிவேல்ட ஜோக் மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஓ இது ஓகே சரி. என்ன ப்ரோ உங்களுக்கு என்ன கார் வேணும் இதில்? ஏதாவது எது தந்தாலும் சரி எங்களுக்கு ஓடுறதுக்கு.
ஓ ஓடுறதுக்கு ஒன்று இருந்தா போதும்.
இல்லை கொடுக்கும் போதே உடச்சிக்கானுல்ல, இப்போ விளையாடி தான் வச்சுக்கானுல்ல ஃபுல்லாக.
மாற்றி தான் வச்சிருக்காங்க.
அதான் மைக் கனெக்ட்னா பக்கத்து நின்று தான் அங்கே பிறகு புழங்காது.
அதான் கதைக்கு இல்லை
ஜோசி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நடுவையில் இப்படிலாம் காரை கொண்டது நம்மளோட சொத்தெல்லாம் அநியாயம் இங்கே கொண்டு பார்க் பண்ணி வச்சுக்காருங்களே. இதெல்லாம் யார் பணம்? நம்மளோட வரிப்பணம். எங்கள் ஜனாதிபதியை பார்த்தீங்க தானே, நேர்மையாக செஞ்சுக்கார் எல்லாத்தையும்.
நடிப்பானோ.
அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சட்டப்படி, ஏன்னா காலுக்கு இந்த போலீஸ்காராக்கெல்லாம் பாதுகாப்பாக தான் இருக்காங்க. இதையும் சொல்லுங்க, என்னடா நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறது? நல்ல ஜனாதிபதி நாட்டுக்கு இருந்தால் நல்லதான், அதான் நாங்கள் சொல்கிறோம். இங்கே பாருங்க, பக்கத்துலேயே தான் கோல் ஃபிஷ்லாம் இருக்குது. அப்படியே நம்ம கடற்கரையெல்லாம் சுற்றி துஞ்சிட்டு வருவோம். வேறு எங்கேயோ இருக்குன்றாங்க. என்ன வேறு எங்கெங்கே இருக்குது? ட்ரை ஒன்று தேடிட்டு வருவோம் போயிட்டு. இதெல்லாம் சும்மா இந்த கார் பார்க்கிங் இதோட முடியாது, இன்னும் இருக்கு போல. என்ன சஜினா, இந்த கார் பார்க்கிங் இப்போதைக்கு முடியாது போல, இன்னும் வரும் போல. கார் என்றா இப்போ வந்து கொண்டே இருக்குது, பார்க்கிங் போட்டு கொண்டே இருக்காங்க வந்து இடம் இல்லாமல். இந்த அக்கா தான் சொன்ன தம்பி ஒரு காரை தூக்கிட்டு போன singhala அக்கா சொன்ன மாதிரி பேச ஒரு காரை தூக்கிட்டு மட்டும் பக்கம் ஒதுக்கி நான் போகல, நல்லா நான் நினைக்கிறேன்.
Bye bye bye, see you.
Okay.
இது அரசாங்கம் வாகனம் போட்டுற வேணாம்.
ஓ அது உங்களோட சொந்த வாகனம், அதை நாங்கள் போட மாட்டோம்.
பாருங்க, பொதும கடைசியாக பொதுமக்களோட கண்காட்சிக்கு வந்துட்டு இதெல்லாம். சரி, நம்ம இங்கேருந்து இப்படி நடந்து இங்கே பீச் பக்கமாக தான். இது என்ன இதுன்னு சொன்னேன்
இது அந்த ஹோட்டல்
அங்கண்ணே, அதான் டிஸ்கவரி ஒன்று கிடக்க தான் தூக்கிட்டு
டிஸ்கவரி.
ஆளுக்கு ஒரு வானத்தை தூக்கிட்டு போமா. இங்கே பாருங்க, முடிவே இல்லாத பயணம் மாதிரி கிடக்கு. பெரிய வீடியோவில் எடுக்க தான் எங்களுக்கு ஆசை. இப்போ எங்களுக்கு ஏன்டா நாங்கள் ஒரு வேற ஒரு வேலையாக வந்தாங்க, பசி அடக்கிக்கொள்ள காரணத்தால் சாப்பிட போகிறோம்.
நான் இப்போ சாப்பிட போகிறோம்.
அதுக்கு போகிற வழியில் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் காட்டிகிட்டே போகிறோம்.
காட்டிகிட்டே போகிறோம். என்ன சாப்பாடு கிடைக்குதா சாப்பிட்றான். இப்போ
இந்த இப்போ உங்களுக்கு நிறைய இதெல்லாம் கிடக்கு, விட மாட்டேன். நீங்கள் மட்டும் பார்க்கிங் இல்லையா? எந்த இது தெரியுது, இது மட்டும் பார்க்கிங் இல்லையா? இன்னொரு இடத்துல எங்கேயோ பார்க்கிங்லேயே பார்க்கிங் போட்டுருக்காங்களா? பார்க்க போனால் இந்த ஒரு கார் ரெண்டு போகுது, இதுவும் அங்கே தான் பார்க்கிங்கில் போதும். பார்த்தீங்களா, பார்க்கிங் போட்டுக்கொண்டே இருக்காங்க. அடுத்தடுத்த கார் வந்து கொண்டே இருக்கு பார்க்கிங்கு.
இந்த அடுத்தது
இந்த அடுத்த வாகனம் வருது. எல்லா வாகனங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க ஜனாதிபதி அரசாங்கத்தில் இந்த கொடுத்த வாகனங்களை பறிமுதல் செஞ்சு கொண்டே இருக்காரு. வாகனம் இப்போ வந்து கொண்டே இருக்கு. இந்த ரெண்டு போது, இந்த அடுத்த கார் வருது.
அது சும்மா நோம்பல பார்க்குறதுக்கு வர கார் போல சுசுகி.
இல்லை, அந்த இருக்கு ரெண்டு காரும் பார்க்க மாட்டேன். அரசாங்கத்தில் கார் என்ன கேட்டது. இந்த ஃபோன் அடிச்சு போய் பாவம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இந்த வியூவை.
இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டடமாக இருக்கு.
இன்றைக்கு நிறைய இடங்களுக்கு இங்கேருந்து போக தான் போகிறோம். நான் சொன்னேன் தானே பார்க்கிங் போடுறாங்க ஃபுல்லாக, பார்த்தீங்களா? இல்லை பார்க்கிங் அதான் கிடக்கு போட்டிருக்காங்க. வாங்க, மெயினில் இந்த மாதிரி நடக்கும். பீச்சுக்கு போகணும்ட எப்படி தான் நம்ம பீச் பக்கம் போகிறேன்? இங்கே யாருங்க, சரியான வேலை. நேரம் இப்போ எத்தனை தான்? இப்போ
நேரமோ ரெண்டு
நேரம் இப்போ ரெண்டு மணி கூட இருக்கும் நினைக்கிறேன்.
ரெண்டு பத்தாவது
ரெண்டு பத்தாயிட்டு. வா, இங்கே பாருங்க இந்த விஷயம் எப்படி கண்டு.
போல் சிட்டி போகியா? ஆ அதுக்கு போவா?
ம் போல் பீஸுக்கெல்லாம் போயிட்டு அன்றைக்கி போவோம் நாங்கள். உங்களுக்கு நிறைய கண்டென்ட் வீடியோஸ்லாம் வரும். இங்கே இருங்க, அடுக்கடுக்காக வாகனம் வந்து கொண்டே இருக்குது லைனில் ஃபுல்லாக. கொடுங்க கொடுங்க, எங்களோட சொத்தை எங்கள்கிட்ட கொண்டு கொடுங்க, பார்க்க போடுங்க. வரி பணத்தில் நாங்கள் கூட ஏசி காரில் போகல இன்னும். என்னதான் இங்கே இருங்க, சிக்னல் எங்கே போட்டுக்கானு தெரியலையே.
கட் பண்ணு.
வாகனம் வந்து கொண்டே இருக்கு அடிக்கடிக்கா. ஏறுங்க. இந்த ஹோட்டல்லாம் ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் குண்டு வெடிச்சது சங்கிலி இல்லை ஹோட்டல். இது இது லோக்கல் செட்டுனாங்க. இப்போ நம்ம பீச் ஓரமாக இறங்கி அதை காட்டுறோம், அப்படி பாருங்க.
எனக்கு மைண்ட் செட்டில் தோணுக்கிட்டு இருக்கா நம்ம நடக்க நடக்க அந்த ஹோட்டல் வந்து பின்னுக்கு போகிற மாதிரி அந்த பில்டிங்.
ஓட்டா அது பசி அது பசி கலைப்பில் செய்கிற வேலை தானே அது.
ஏன்னா நம்ம சுற்றி தெரிஞ்சு வந்ததுக்கு பசி களைப்புல அந்த நம்ம நடக்க நடக்க அது அப்படியே பின்னுக்கு போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது.
உள்ள பின்னுக்கு போகிற மாதிரி என்ன?
அப்படியே ஃபுல்லாக பின்னுக்கு போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
ஆ இங்கெல்லாம் அப்படியே இறங்கினா பீச்சுக்கு போகிறான். இலங்கையை பார்த்தா டூரிஸ்ட் நாடு மாதிரி தான் இருக்குது பார்க்க. டூரிஸ்ட் நாடுன்றது வெளிநாடு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
கொஞ்சம் வெளிநாடு மாதிரி தான் இருக்குது.
இங்கே காசு இல்லை, அதிகம் வாழையில், அதான் பிரச்சனை. இதுக்குள்ள நம்ம எங்கே தான் மாறுற?
அவர் தான் கடும் ஜனமாக இருக்குது. என்னென்னு போய் பார்ப்போமா?
ஆ அங்கேயும் இப்போ சனத்தொகையாக தான் கிடக்கு. கால்ஃபேஸ் இதுக்கு நம்ம போனதில்லை, உள்ள என்ட்ரி ஆகுமா?
போய் பார்ப்பேன். நம்ம ஜோக்கா கண்ணவன் நடத்துகிறோம்.
ஓ அதுக்குள்ள உள்ளே போனதில்லை. அதுக்கு உள்ளே போய் சுற்றி திரிஞ்சிட்டு வருவோம்.
ஒன்றும் மாங்காய் வரணுமே திருப்பி.
எப்போ நம்ம வாங்கியிருக்கோம் இப்போ வாங்குறதுக்கு?
ஆ
எப்போ வாங்கியிருக்கோம் இப்போ வாங்குறதுக்கு? இங்கே பாருங்க,
பிராண்டட் பாக்ஸ் எல்லாமே இருக்கா மட்டும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதையும் போய் பார்ப்போம் வாங்க.
எல்லா பிராண்டையும் பார்ப்பேன். எல்லாரும் பீச்சுக்கு வந்தாங்க நிற்காங்க. ஏன்டா வெயிலுக்கு எல்லாரும் போயிட்டு ஒதுங்கிட்டு நிற்காங்க இடத்த.
அது என்னதான் ஒரு ஒரு குடைக்குள்ளே ரெண்டு ரெண்டு பேர் ஆக்கள் இருக்காங்க. ஒருக்கா கப்புள்ஸா?
அவங்கெல்லாம் கப்புள்ஸை தான். அவங்க அவங்க தான் கப்புள்ஸ். அவங்கள பார்த்து கண் வைக்காத தான். புடைக்கில் மலைன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமாம்,
அது இதுதான்.
நம்ம பார்க்காத கூடையா?
இவ்வளோ சனமாக இருக்கீங்க பாருங்க. பீச் ஃபுல்லாக சனமாக தான் இருக்குது. ரொம்ப பசிக்குது, என்ன செய்யற பார்ப்போம். இது இதுக்குள்ள எங்கே மனுஷ கணிச்சு கிடந்தா வாங்கிட்டு போனோம். அடுத்து
சோறு இருந்தாலும் வாங்கி எடுக்கலாம்.
வாகனம் குறைவே இல்லைன்னு தான். இங்கே பாருங்க, அண்ணாந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பில்டிங்ஸ் எல்லாம். இங்கெல்லாம் பார்த்தா மலேசியா சிங்கப்பூர் மாதிரி இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தா இங்கிலாந்து லண்டன் அந்த மாதிரி ஏரியாவாக இருக்குது. ஃபுல்லாக யூரோப் கண்ட்ரிஸ் மாதிரி கிடக்கு அமைப்பு தான்.
இதுக்குள்ள டிராக்டர் நட விடுமா தான்?
அதான் உள்ளுக்குலாம் அப்படியே போகிறோம்.
உள்ளுக்கு நட விடுமா?
பேக்கை உள்ள என்ட்ரி ஆகும் அந்த தெரியல.
என்ட்ரியாக தானே வேணும்.
நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் உள்ளுக்குள்ளே இங்கே போகிறேன்.
நானும் தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன் உள்ளுக்குள்ளே.
ஆ ட்ரை பண்ணுவோம்.
எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இதை மாதிரி வேறு வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வேறு என்னென்ன ஊரில் எடுக்கணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு போய் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம். மட்டக்களப்பில் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் லேஸாக இருக்கும். ஏன்னா அதை மட்டும் தான் எடுத்துட்டு போடுறோம். <laughs> Okay, bye.